ஸ்டார்ட் பண்ணவா?
ம்.
Hi hello welcome back to Raji Madhan Vlogs. Good morning. இப்போ வந்து பொங்கல் தான் வைக்க போகிறேன். இதில் வந்து ஒன்றரை கப் அரிசி போட்டிருக்கேன், பச்சை அரிசி. ஆஃப் கப் வந்து ஆஃப் கப்புக்கும் அதிகமாக சிறுபருப்பு எடுத்துருக்கேன். அதை கழுவி வச்சுருவோம். ஒரு நிமிஷம் இருக்கட்டும். இங்கே டீ போட்டுக்கலாம். பிரணிமா பால் பால் எடுத்துப்போ வா. ஒருத்தருக்கு தான் டீ, நான் காஃபி குடிச்சிட்டேன். சாம்பார் தான் வைக்க போகிறேன் மதியானத்துக்கும் சேர்த்து, பொங்கலுக்கு அப்புறம் மதியானம் சாப்பாட்டுக்கு. பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு கப் அளவு போட்டிருக்கேன், மதியானத்துக்கும் சேர்த்துங்கிறதால. டப்பாவை கழுவி வச்சா மூடி மட்டும் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு விளையாடுறதுக்கு டாய்ஸ். நான் இனிமேல் தேடணும், மறுபடியும் அதை வாஷ் பண்ணணும். இதுதான் எனக்கு வேலை. செஞ்ச வேலையை திரும்ப திரும்ப செய்யணும். செய்யறது கூட பரவாயில்ல, இப்போ எங்கே போட்டானே தெரில. பருப்பு ஊறட்டும், ஊற வச்சுக்கலாம். பால் எடுத்துப்ப வாங்க. சரி பால் எடுத்துப்ப. இப்போ கப் எடுத்து டீயை ஃபில்ட்ரு பண்ணிடலாம். பசங்களுக்கு வந்து நான் சக்கரை போடுறதில்ல. கேட்டிருக்குமோ?
கவனிங்க.
இல்லையா? இது வந்து பாதாம் மிக்ஸு, இந்த பவுட்ரு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இல்லையா? தள்ளி வாடா, தள்ளி வா, கொஞ்சம் தள்ளி வா. இப்படி வா, இந்த பக்கம் வா. சுடும் மேலே கண்ணில் அடிச்சதுன்னா என்ன பண்ணுவேன்? இப்படி வா.
ஆமாம்.
கப் கேட்டல, கப்பு ரெடி பண்ணி குடிச்சிடணும். ஓகே, டீ ஃபில்ட்ரு பண்ண.
என்னம்மா? என்னது என்னது இதுவா? ம் போ அம்மா எடுத்துக்கோ.
இப்போ அங்கே போய் உட்காரு, எடுத்துகிட்டு வருவாங்க.
இந்தா டீ. அவளுக்கு பாதாம் பால், இவங்களுக்கு டீ ரெடி. இந்தாவா. ம் பா பண்ணி போட்டுக்கிறேன். நான் இப்படி தான் இப்போ பண்ணுவேன் பொங்கல். பொங்கல் பிடிக்கும்ல உனக்கு?
காலையில் டிராகன் ஃப்ரூட் ஓகே.
ஸ்நாக்ஸுக்கா காலையிலையா?
ஸ்நாக்ஸுக்கு தான். இப்போதைக்கு பொங்கல் தான் காலையில்.
இப்படி கிரேட் பண்ணி போட்டால் அவங்களுக்கு வந்து வாயில் தட்டுப்படாது.
வாய் சாப்பிடாது.
ஸோ அதனால் இப்படி கிரேட் பண்ணி போட்டால் ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கலர் வேணும்னா உங்களுக்கு நீங்கள் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க
பேசாமல் அந்த இஞ்சி எனக்கு போட்டுக்கலாம் டீயில் அந்த மாதிரி.
கம்பல்சரி. சரி, அதுக்கு பதிலாக அதை குடிக்கலாமே.
பின்னாடி வர
Hi, good morning.
Beauty
என்னம்மா? சரி, குட் மார்னிங் சொல்லு. ப்ரஷ் பண்ணியா நீ? பெருங்காயம் ஒரு பீஸ். என்னம்மா? சரி, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு, வரேன் வரேன், எங்கள் அம்மா வரேன்.
பிரணீதா எடுத்துன்னு கொஞ்சம் போறியா?
உப்பு
ஊற்றிக்கோ போகிறாங்க.
இதில் வந்து ஒரு ஆறு கப் ஏழு கப் தண்ணி சேர்க்கணும். கண்ணில் அடிக்க தள்ளி வா. அவ்வளோதான். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா வாசனை செம்மையாக இருக்கும். கருவேப்பிலை மட்டும் எடுத்துக்கிறேன். ஒரு எந்திரிச்சிட்டா. சரி வா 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 கண்ணிமா, பால் எடுத்துகிட்டு போய் குடி வா.
கருவேப்பிலை போட்டு மூடி வச்சாச்சு. இவளுக்கு பால் ஊற்றி கொடுத்தேன்.
அங்கே பாரு, அங்கே பாரு, உனக்கு தான், உனக்கு தான், வாங்கிக்கோ, அதை வாங்கிக்கோ.
இந்தா ஜானு, இந்தா சர்க்கரையை போட்டு தொலைறேன். வேறு ஆப்ஷனே இல்லை. எந்திரிக்கும் போதே கிராங்கே எந்திரிக்கிறான். இங்கே பாரு சர்க்கரை பாப்பாக்கு. இது வந்து நாட்டு சர்க்கரை. என்னம்மா? ம் சரி, இந்தா இந்தா இந்தா. ஏ வா,
கப்பா அப்புறம் ஜானாக்கு
குடி குடி, பத்திரமா பிடிச்சிக்கோ. ம் தொண்டை சரியில்லை. நேற்று தான் வந்து சரியா
கீழே.
பல்ல வரேன், இப்போ வரேன். சீ குடி சீக்கிரம். பேட் கேர்லாக இருக்கம்மா நீ. கத்திரிக்காய் போன வாரம் வாங்கிட்டு வந்தது. போன வாரம் இல்லை, வெள்ளிக்கிழமை தானே.
ம்
கத்திரிக்காய் மட்டும், கத்திரிக்காய் இந்த அவரைக்காயெல்லாம் தாங்கவே மாட்டேங்குது. ஃப்ரெஷ்ஷாக இருந்தது கத்திரிக்காய். கத்திரிக்காய் பொரியல் தான் பண்ண போகிறேன். சாம்பாருக்கு பொரியல் இல்லை, தொக்கு. கத்திரிக்காவும் வாழைக்காய் பொரியலும் தேங்காய் போட்டு பண்ண போகிறேன். பருப்பு வெந்துச்சு. எனக்கு குக்கரில் பொங்கல் வேகணும், பருப்பு வேகணும், இதுக்கப்புறம் கிழங்கு இருக்குது. கிழங்கு வாங்கிட்டு வந்த கிழங்கு அப்படியே இருக்குது. இப்போ செஞ்சாதான் செஞ்சிருவேனான்னு தெரில. அவங்க கிளம்புறதுக்குள்ள குக்கரை வாங்கணும் வாங்கணும் நானும் தள்ளி போட்டுட்டே இருக்கேன். நாலு விசில் வந்திருக்கா
தெரில.
பொங்கல்? நாலு விசில் வந்திருக்கு. இந்த கத்திரிக்காய் மட்டும் காஸ்ட்லியாக இருக்குது. அந்த வரி கத்திரிக்காய் தானே அது?
ம்
அது வந்து இதை விட கம்மியாக இருக்குது. ஏன்
ஹைப்ரிட்.
இது நாட்டு கத்திரிக்காய்.
ம்
பொங்கல் வந்து வந்துட்டுருக்கோம். ஆஃப் பண்ணிட்டா அப்படின்னு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றுறோம். கத்திரிக்காய் தாளிச்சிருக்கேன். இது த தொக்கு தான் பண்ணுறேன். நார்மலாக நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு பூண்டு நசுக்கி போட்டு வதக்கி நல்லா வதங்கினதுக்கப்புறமா கத்திரிக்காய் சேர்த்து மிளகாத்தூள் போட்டு வதக்கிட்டு தண்ணி ஊற்றிடுறேன். இப்போ வந்து பொங்கலை வந்து மாற்ற போகிறேன். இதை மாற்றணுன்னா எனக்கு டைம் ஆகுது. கரெக்டாக சொல்ல
எட்டு பத்தாக போகுது, பத்தாக போகுது.
எட்டு பொங்கல் தாளிச்சிட்டா கொட்டிடலாம். மஞ்சத்தூள் நிறைய.
வெறும் பொங்கலே சாப்பிட்டு வரேன். ஸ்நாக்ஸ் அப்புறமா இவ்வளோ விடும்போது கொடுத்துக்கலாமா? நானும் தானே வரேன்.
ஸ்நாக்ஸா?
ஆ
ரெண்டும் ரெடி ஆகிடுமா ஒம்பதரைக்கு?
ஆ ரெடி ஆகிடும். ஒரே குக்கருன்றதால தான் லேட் ஆகுது.
அதுக்கப்புறம்
கிழங்கு வச்சிருந்தா கெட் அது வேஸ்ட் ஆகிடும்ல. அது எப்போ வாங்கிட்டு வந்தீங்க?
எப்போ வாங்கிட்டு வந்தது? சனிக்கிழமை தான் வாங்கிட்டு வந்தோம்.
ஆ நிறைய நாள் தாங்காது கிழங்கு.
நான் காலையில் சீக்கிரம் கிளம்பு.
அது உள்ளே ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக வந்துடும்.
சரி,
இன்னும் நான் பழமே கட்டிடுவேன். சரி, இது தாளிக்கணும். அதுக்குள்ளே பருப்பு வேக வச்சுக்கலாம். பொங்கல் வந்து தாளிச்சிடலாம். இஞ்சி அதில் ஏற்கனவே போட்டிருக்கேன், அதனால கொஞ்சம் பேலன்ஸ் இருந்த இஞ்சி மட்டும் எடுத்துருக்கேன். மிளகு சீரகம், சீரகம் போட்டால் இவ நிறைய சாப்பிட மாட்டா ஜானு பொங்கல். அதனால் இங்கே வராதுடா, கொஞ்சமாக போட்டிருக்கேன் எல்லாமே. மிளகும் ஓரம் கட்டி தான் வைக்கிறாங்க. அதுக்கு எதுக்கு அவ்வளோ மிளகு போடணும்? சீரகமும் கொஞ்சமாக.
வாய் கழுவணும்.
ஆமாம் தரேன், கை கட்டு. போ முடியுது. போடா போடா.
அந்த மாதிரி எனக்கு காட்டுறாங்க, உனக்கு வேணுமா? போ, அங்கே போய் உட்காரு ஜானு.
ஆமா முடிஞ்சிச்சு. முந்திரி போட்டுக்கேன். சும்மா ரெண்டு போட்டிருக்கேன் முந்திரி, அவ்வளோதான். இஞ்சி சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக நெய் தான் ஊற்றிருக்கேன். அவளை வந்து அனுப்பி வைக்கிறேன். அவ்வளோதான், மிக்ஸ் பண்ணியாச்சு. அவளுக்கு வெறும் பொங்கலே ஊட்டியாச்சு. டைம் ஆயிடுச்சு. இன்னும் டிஃபன் பாக்ஸ் எதுவும் கட்டலை. ஜானு நைன் தேர்ட்டி கூப்பிட்டு போகணும், அப்போ கட்டிக்க வேண்டியது. கிழங்கு வேக வைக்கல, அதனாலயே சாதம் வேக வைக்கல. ஸோ ரைஸ் ஊற வச்சுருக்கேன். செம்ம ஃப்ளேவராக இருக்குது. நெய் நான் நிறைய இதில் போட்டல, அந்த நெய் மட்டும்தான், வேறு எதுவும் ஆட் பண்ணல. அவ்வளோதான், பொங்கல் ரெடி. கத்திரிக்காய் பக்கம் ரெடி ஆயிடுச்சு. நிறுத்திட்டுமா?
ம்,
ஓகேப்பா. உப்பு நிறைய போட்டுருன்னு ஒரு டவுட் எனக்கு.
டவுட்டே படாத.
ஆமாம், நிற்கிறேன்.
அவ்வளோதான், கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சு. பருப்பு வெந்துட்டுருக்கு. டிஃபன் பாக்ஸ் அப்புறமா தான் நான் போகும்போது கட்டி எடுத்துகிட்டு போக போகிறேன். அவளை அனுப்பிட்டு வரலாம். வா, கொஞ்சம் டிவியை பார்த்துட்டு அப்புறம் வா கண்டிப்பாக எந்திரி, வா கிளம்பு கிளம்பு கிளம்பு. பேக் எடு வந்து மீட் பண்ணு. வா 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 வா. தேங்காய் வந்து அரைச்சிக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து சட்னி அரைக்க போகிறேன். அதில் வந்து கொஞ்சமாக வந்து வாழைக்காய்க்கு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக வந்து வாழைக்காய்க்கு கொஞ்சம் போதும், அதுவே ஜாஸ்தி. இதை வந்து சட்னி அரைச்சி நீ போயிட்டு வந்துடு. காஞ்ச மிளகா காலி ஆயிடுச்சு. பச்சை மிளகா தான் ரெண்டு போடணும். ஒன்று மூணு தான் இருக்குது. சாம்பாருக்கு தாளிச்சிட்ருக்கேன். வாழைக்காய் நான் உரிச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு கரண்டியை வச்சுட்டு ஊற்றிக்கிட்டேன். பயங்கரமாக நெடி வருது. வெங்காயத்தை வதக்கலாம். வேணா உப்பு போட்டுக்கலாம்.
போகிறோமா?
டைம் ஆயிடுச்சு, அதெல்லாம் பதட்டம் வந்தாச்சு. ரெண்டு பூண்டு நசுக்கி போட்டுக்கிறேன் வாசனைக்கு. இந்த பாத்திரம் பயங்கரமாக அடி பிடிக்குது, அடி கனம் இல்லை இதில். அவ்வளோதான், வெங்காயம் வதங்கிடுச்சு. புளி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டேன். தண்ணி புளி கரைச்சி சேர்த்தாச்சு. இது லைட்டாக கொதிச்சதும் பருப்பு தூக்கி ஊற்றிடலாம். ஏன்னா லேட் ஆகும் கொதிக்க. இப்போ வந்து பருப்பு தூக்கி ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு கொதிச்சதுக்கப்புறம் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு புளி புளியோட ஸ்மெல் வராது. அவ்வளோதான், தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி பத்தாது, இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இதுலேயே வந்து இது ஒரு பக்கம் கொதிக்கிட்டோம். இதில் தண்ணி ஊற்றி கிழங்கு வேக வச்சுக்கலாம் ஸ்நாக்ஸுக்கு. தண்ணி இந்த அளவுக்கு ஊற்றிருக்கேன். இதை பற்ற வச்சுக்கலாம்.
உள்ளே வந்து ஒரு ஸ்டாண்ட் வச்சுருக்கேன், ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி சரியாகவே கட் பண்ணல, கரெக்டாக ஈவனாக வரல. இதை அப்படியே உள்ளே வச்சுட்டு வேக வேண்டியதுதான். அவ்வளோதான். சாம்பாரில் தண்ணியே ஊற்றலை, கொதிக்கவே ஆரம்பிச்சு. கொத்தமல்லி போட்டேன், ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணல, உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு போட்டுக்கலாம். ஆக்சுவலி இன்னும் ஒரு விசில் விட்டுருந்தா பருப்பு வந்து தனித்தனியாக இருக்குது. சாதம் வெந்துச்சு, வடிச்சிடுறேன். அவ்வளோதான். நீ போய் அவளை ரெடி பண்ண, நான் அதுக்குள்ளே இதை கா காய் தாளிச்சிடுறேன். நம்மளும் கிளம்புவோம். ஓகே, போ போ போ.
ம்.
ரெடி ஆகிடுச்சு. தேங்காய் போட்டேன். கிழங்கு பாருங்க எப்படி வந்திருக்கு, நல்லா பூ போல் இருந்துச்சு. ஒரு ஆறு விசில் விட்டேன். ஸ்நாக்ஸ் எடுத்து வச்சிடறேன். சைட் டிஷ் வந்து முட்டை வச்சுருக்கேன். பிரணீதாவுக்கு சாப்பாடு அங்கே ஆறுது. என்ன எடுக்க வந்தேனே மறந்துட்டேன். சுடுது. ஐயோ, யாரோ ஃபோன் பண்ணுறாங்க ரொம்ப நேரமா.
ஆமாம்.
ஸ்ட்ரெயின் பண்ணுற மாதிரி பிளேட்டு. அவ்வளோதான். இந்த வீடியோ இதோட முடியுது. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.